Praise the Lord. Jesus loves you. கர்த்தருக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளை, உங்கள் அனைவரும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தில் Jesus மூலமாக சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறோம். பிரியமானவர்களே, ஜெபத்தின் வல்லமை, ஜெபத்தின் வல்லமை. ஜெபம் என்றால் உங்களுக்கு என்ன என்று தெரியும். நாம் தேவனிடத்தில் பேசுவது ஜெபம் என்பது, நாம் தேவனிடத்தில் பேசுவது. வேத வாசிப்பு தேவன் நம்மிடத்தில் பேசுவது. நாம் ஜெபம் என்பது நாம் தேவனிடத்தில் பேசுவது. ஜெபத்தின் வல்லமை நம்பர் ஒன்று, ஈசாக்கு ஜெபித்தான், அவன் மனைவி ரிபேக்காள் கற்பந்தரித்தாள். ஆதியாகமம் இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி ஓராவது வசனம், இருபத்தி ரெண்டாம் வசனம், இருபத்தி மூணாம் வசனம் சொல்கிறது. யாக்கோபு ஜெபித்தான், தேவன் அவனை ஆசீர்வதித்தார். ஆதியாகமம் முப்பத்தி ரெண்டாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனம், இருபத்தி ஒன்பதாம் வசனம். ஓசியா பன்னிரெண்டாம் அதிகாரம் நான்காம் வசனம். மோசே ஜெபித்தான், அவனுடைய ஜெபம் ஒரு ஜாதியை மரணத்தின்று ரட்சித்தது. மோசே ஜெபித்தான், ஒரு ஜாதியை மரணத்தின்று ரட்சித்தது. யாத்திராகமம் முப்பத்தி ரெண்டாம் அதிகாரம் பதினேழாவது பதிமூன்றாம் வசனம், பதினான்காம் வசனம். யோசுவா ஜெபித்தான், சூரியனும் சந்திரனும் நடு நடுவானில் தரித்து நின்றது. பகைவர்கள் எமேரியர் எமோரியர் அழிக்கப்பட்டார்கள். யோசுவா பத்தாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனம், இருபதாவது வசனம். சிம்சோன் ஜெபித்தான், மூவாயிரம் பெலிஸ்தியர் கொல்லப்பட்டார்கள். நியாயாதிபதிகள் பதினாறாம் அதிகாரம் இருபத்தைந்தாம் வசனம், முப்பதாவது வசனம். அன்னாள் ஜெபித்தாள், அவளுக்கு ஒரு பாலகன் பிறந்தான். சாமுவேல் வல்லமையான தீர்க்கதரிசியாக இருந்தார். ஒன்று சாமுவேல் இரண்டாம் அதிகாரம் இருபத்தி ஆறாவது வசனம், ஒன்பதாம் அதிகாரம் ஆறு ஆறாவது வசனம். தாவீது ஜெபித்தான், அவன் பாவத்தின் தோஷத்தை கர்த்தர் மன்னித்தார். சங்கீதம் ஐம்பத்தி ஓராவது அதிகாரம். சாலமோன் ஜெபித்தான், அவனுக்கு விசேஷமான ஞானத்தை கர்த்தர் கொடுத்தார். ஒன்று ராஜாக்கள் மூன்றாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனத்திலிருந்து பனிரெண்டாம் வசனம் வரைக்கும், பத்தாவது அதிகாரம் இருபத்தி நான்காவது வசனம். யோபு ஜெபித்தான், கர்த்தர் அவன் சிறையிருப்பை மாற்றினார். கர்த்தர் அவன் சிறையிருப்பை மாற்றினார். யோபு நாற்பத்தி ரெண்டாம் அதிகாரம் பத்தாவது வசனம். யாபேஸ் ஜெபித்தான், கர்த்தர் அவனை ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்தினார். ஒன்று நாளாகமம் நான்காம் அதிகாரம் ஒன்பதாவது வசனம், பத்தாவது வசனம். பிரியமானவர்களே, ஜெபத்தின் வல்லமை இப்படியாக இருக்கிறது. அது மாத்திரமல்ல, எலியா ஜெபித்தான், கர்த்தர் மழையையும் அக்கினியையும் அனுப்பினார். ஒன்று ராஜாக்கள் பதினெட்டாம் அதிகாரம் முப்பத்தி ஏழு நாற்பத்தைந்து வரைக்கும், முப்பத்தி ஏழிலிருந்து நாற்பத்தைந்து வரைக்கும். ரெண்டு ராஜாக்கள் ஒன்றாம் அதிகாரம் பத்தாவது வசனம், பனிரெண்டாம் அதிகாரம், ரெண்டு ராஜாக்கள் ஒன்றாம் அதிகாரம் பத்து பனிரெண்டு, யாக்கோபு ஐந்தாம் அதிகாரம் பதினேழு பதினெட்டு. எலிசா ஜெபித்தான், வேலைக்காரன் கண்களை உடனே கர்த்தர் திறந்தார். ரெண்டு ராஜாக்கள் ஆறாம் அதிகாரம் பதினாறாவது வசனம், பதினேழு பதினெட்டு. எசேக்கியா ஜெபித்தான், அவனுடைய ஆயுளோடு பதினைந்து வருடம் கூட்டி கொடுக்கப்பட்டது. ரெண்டு ராஜாக்கள் இருபதாம் அதிகாரம் மூன்றிலிருந்து ஆறு வரைக்கும். ஆசா ஜெபித்தான், சத்துருக்கள் அவன் சேனைக்கு முன்பாக நொறுங்கி போனார்கள். ரெண்டு நாளாகமம் பதினான்காம் அதிகாரம் ஒன்றாவது வசனம், பதிமூன்றாவது வசனம். மானேசே ஜெபித்தான், அவனை திரும்ப எருசலேமில் உள்ள தன்னுடைய ராஜ்யத்திற்கு வரப்பண்ணினார். ரெண்டு நாளாகமம் முப்பத்தி மூன்றாம் அதிகாரம் பனிரெண்டு பதிமூன்று வசனங்கள். யோசியா ஜெபித்தான். யோசியா ஜெபித்தான். தேசத்தின் குடிகள் மேல் வர இருந்த எல்லா பொல்லாப்பையும் அவன் கண்கள் காணாதபடிக்கு கர்த்தர் மாற்றினார். கர்த்தர் மாற்றினார். இரண்டு நாளாகமம் முப்பத்தி நான்காம் அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனம் இருபத்தி எட்டாவது வசனம். யோசபாத் ஜெபித்தான். யோசபாத் ஜெபித்தான், சத்துருகள் கை நின்று அற்புத விடுதலை பெற்றான். ரெண்டு நாளாகமம் இருபதாவது அதிகாரம் ஒன்றாவது வசனம் இருபத்தி ரெண்டாவது வசனம். எஸ்தர் ஜெபித்தாள். யூத ஜனம் முழுவதும் ஆமானின் சதி திட்டத்தால் ஏற்பட்ட மரண தீர்ப்பிலிருந்து தப்பினது. எஸ்தர் ஜெபித்தால் யூத ஜனம் முழுவதும் ஆமானின் சதி திட்டத்தால் ஏற்பட்ட மரண தீர்ப்பிலிருந்து தப்பினது. எஸ்ரா எஸ்தர் நான்காம் அதிகாரம் பதிமூன்றிலிருந்து பதினேழு வரைக்கும், ஐந்தாம் அதிகாரம் ஒன்றிலிருந்து பதினைந்து வரைக்கும், ஆறாம் அதிகாரம் ஒன்றிலிருந்து பதினான்காம் வரைக்கும், ஏழாம் அதிகாரம் ஒன்றிலிருந்து பத்து வரைக்கும் எஸ்தர் ஜெபித்தாள். தானியேல் ஜெபித்தான். சிங்கங்களின் வாய்கள் கட்டப்பட்டு அற்புதமாய் நடப்பித்தான். சிங்கங்களின் வாய்கள் கட்டப்பட்டு அற்புதமாய் தப்பி தப்பினான். சிங்கங்களின் வாய்கள் கட்டப்பட்டு அற்புதமாய் தப்பினான். சத்துருகள் சிங்க கெபியில் போடப்பட்டு சிங்கங்களுக்கு இரையாகினார்கள். கர்த்தருடைய நாமம் மகிமைப்பட்டது. தானியேல் ஜெபித்தான். சிங்கங்களின் வாய்கள் கட்டப்பட்டு அற்புதமாய் தப்பினான். சத்துருகள் சிங்கங்களின் சிங்கங்களின் கெபியில் போடப்பட்டு சிங்கங்களுக்கு இரையானார்கள். கர்த்தருடைய நாமம் மகிமைப்பட்டது. தானியேல் ஆறாம் அதிகாரம் பத்து பத்தாவது வசனத்திலிருந்து இருபத்தி மூன்றாவது வசனம் வரைக்கும். ஏசாயா ஜெபித்தான். உடனே கர்த்தர் வானத்திலிருந்து தூதனை அனுப்பி சத்துருகளை அதம் பண்ணினார். இரண்டு நாளாகமம் முப்பத்தி ரெண்டாம் அதிகாரம் இருபத்தி ஓராவது வசனம் இருபதாம் வசனம் இருபத்தி ஓராவது வசனம். இயேசு ஜெபித்தார், வானம் திறக்கப்பட்டது, தேவ சத்தம் கேட்டது. லூக்கா மூன்றாம் அதிகாரம் இருபத்தி ஓராம் வசனம் இருபத்தி ரெண்டாம் வசனம். பிரியமான இயேசு ஜெபித்தார், வானம் திறக்கப்பட்டது, தேவ சத்தம் கேட்டது. சிலுவை கள்ளன் ஜெபித்தான், பரதீசின் பாக்கியம் பெற்றான். லூக்கா இரண்டாம் அதிகாரம். இயேசு ஜெபித்தார், வானம் திறக்கப்பட்டது, தேவ சத்தம் கேட்டது. லூக்கா மூன்றாம் அதிகாரம் இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு. சிலுவை கள்ளன் ஜெபித்தான், பரதீசின் பாக்கியம் பெற்றான். லூக்கா இரண்டாம் அதிகாரம் லூக்கா இருபத்தி மூன்றாவது அதிகாரம் பனிரெண்டாம் வசனம் நாற்பத்தி நான்காம் வசனம். பேதுரு ஜெபித்தான், தொற்காள் மரணத்தின்று உயிரோடு எழுந்தாள். அப்போஸ்தலர் மூன் ஒன்பதாம் அதிகாரம் முப்பத்தி ஒன்பதிலிருந்து நாற்பத்தி ஒன்று வரைக்கும். பேதுரு ஜெபித்தான், தொற்காள் மரணத்தின்று உயிரோடு எழுந்தாள். அப்போஸ்தலர் ஒன்பதாம் அதிகாரம் முப்பத்தி ஒன்பதிலிருந்து நாற்பத்தி ஒன்று வரை. சீஷர்கள் ஜெபித்தார்கள், பரிசுத்த ஆவியானவர் அவர்கள் மேல் வந்து இறங்கினார். அப்போஸ்தலர் ஒன்றாம் அதிகாரம் பதினான்காம் வசனம், இரண்டாம் அதிகாரம் ஒன்றிலிருந்து பத்து வரைக்கும். விசுவாசிகள் ஜெபித்தார்கள், அவர்கள் கூடியிருந்த இடம் அசைந்தது. அப்போஸ்தலர் நான்காம் அதிகாரம் முப்பத்தி ஓராவது வசனம், முப்பத்தி இரண்டாவது வசனம், முப்பத்தி மூன்றாவது வசனம்.
சபையார்கள் ஜெபித்தார்கள். சங்கிலினால் கட்டப்பட்டு சிறைச்சாலை அடைப்பட்டிருந்த அப்போஸ்தலனாகிய பேதுரு தேவதூதனால் விடுவிக்கப்பட்டான். சபையார் ஜெபித்தார்கள். சங்கிலினால் கட்டப்பட்டு சிறைச்சாலை அடைக்கப்பட்டிருந்த அப்போஸ்தலனாகிய பேதுரு தேவதூதனால் விடுவிக்கப்பட்டான். அப்போஸ்தலர் பதி பனிரெண்டாம் அதிகாரம் ஐந்தாவது வசனத்திலிருந்து பனிரெண்டாம் வசனம் வரைக்கும். பவுல் ஜெபித்தான். புபிலியுனுடைய ஜுரமும் இரத்த பேதியும் நீங்கிற்று, நீங்கி சுகமானது. பவுல் ஜெபித்தான். புபிலினுடைய ஜுரமும் இரத்த பேதியும் நீங்கி சுகமானது. அப்போஸ்தலர் இருபத்தெட்டாம் அதிகாரம் எட்டாவது வசனம். பிரியமானவர்களே, சபையார்கள் ஜெபித்தார்கள். சங்கிலியால் கட்டப்பட்டு சிறைச்சாலை அடைக்கப்பட்டிருந்த அப்போஸ்தலனாகிய பேதுரு தேவதூதனால் விடுவிக்கப்பட்டான். அப்போஸ்தலர் பதினெண்டாம் அதிகாரத்து அதிகாரம் ஐந்தாவது வசனத்து பன்னிரெண்டாம் வசனம் வரைக்கும். பிரியமானவர்களே, ஜெபிப்பதனால் வரும் பலன்கள் எப்படிப்பட்டது பார்த்தீர்களா? ஒன்று, ஈசாக்கு ஜெபித்தான், அவன் மனைவி ரெபெக்காள் கர்ப்பம் தரித்தாள். ரெண்டு, யாக்கோபு ஜெபித்தான், தேவன் அவனை ஆசீர்வதித்தார். மூன்று, மோசே ஜெபித்தான், அவனுடைய ஜெபம் ஒரு பெரிய ஜாதியை மரணத்தின்று ரட்சித்தது. யோசுவா ஜெபித்தான், சூரியனும் சந்திரனும் நடுவானில் தரித்து நின்றது, பகைவர்கள் அழிக்கப்பட்டார்கள். சிம்சோன் ஜெபித்தான், மூவாயிரம் பெலிஸ்தர் கொல்லப்பட்டார்கள். அன்னாள் ஜெபித்தாள், அவளுக்கு ஒரு பாலகன் பிறந்தான். சாமுவேல் வல்லமையான தீர்க்கதரிசியாக இருந்தான். தாவீது ஜெபித்தான், அவன் பாவத்தின் தோஷத்தை கர்த்தர் மன்னித்தார். சாலமோன் ஜெபித்தான், அவனுக்கு விசேஷமான ஞானத்தை கர்த்தர் கொடுத்தார். யோபு யோபு ஜெபித்தான், கர்த்தர் அவன் சிறையிருப்பை மாற்றினார். யாபேஸ் ஜெபித்தான், கர்த்தர் அவனை ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்தினார். எலியா ஜெபித்தான், கர்த்தர் மழையையும் அக்னியையும் அனுப்பினார். எலியா ஜெபித்தான், வேலைக்காரன் கண்களை உடனே கர்த்தர் திறந்தார். எசேக்கியா ஜெபித்தான், அவனுடைய ஆயுளோடு பதினைந்து வருடம் கூட்டி கொடுக்கப்பட்டது. ஆசா ஜெபித்தான், சத்துருகளில் அவன் சேனைக்கு முன்பாக நொறுங்கி போனார்கள். சத்துருக்கள் அவன் சேனைக்கு முன்பாக நொறுங்கி போனார்கள். மானேசை ஜெபித்தான், அவனை திரும்ப எருசலேமுக்கு எருசலேமில் உள்ள தன்னுடைய ராஜ்யத்திற்கு வர பண்ணினார். யோசியா ஜெபித்தான், தேசத்தின் குடிகள் மேல் வர இருந்த எல்லா பொல்லாப்பையும் அவன் கண்கள் காணாத படிக்கு கர்த்தர் மாற்றினார். யோசபாத் ஜெபித்தான், சத்துருக்கள் கையினின்று அற்புத விடுதலை பெற்றான். எஸ்தர் ஜெபித்தார், யூத ஜனம் முழுவதும் ஆமானின் சதி திட்டத்தால் ஏற்பட்ட மரண தீர்ப்பிலிருந்து தப்பினது. தானியேல் ஜெபித்தான், சிங்கங்களின் வாய்கள் கட்டப்பட்டு அற்புதமாய் தப்பினான். சத்துருகள் சிங்கங்களின் கெபியில் போடப்பட்டு சிங்கங்களுக்கு இரையானார்கள். கர்த்தருடைய நாமம் மகிமைப்பட்டது. ஏசாயா ஜெபித்தான், உடனே கர்த்தர் வானத்திலிருந்து தூதனை அனுப்பி சத்துருக்களை அதம் பண்ணினார். இயேசு ஜெபித்தார், வானம் திறக்கப்பட்டது, தேவ சத்தம் கேட்கிறது. இயேசு ஜெபித்தார், வானம் திறக்கப்பட்டது, தேவ சத்தம் கேட்டது.
சிலுவை கள்ளன் ஜெபித்தான், பரதீசில் பாக்கியம் பெற்றான். பேதுரு ஜெபித்தான், தொற்காள் மரணத்தின்று உயிரோடு எழுந்தாள். சீஷர்கள் ஜெபித்தார்கள், பரிசுத்த ஆவியானவர் அவர்கள் மேல் வந்து இறங்கினார். விசுவாசிகள் ஜெபித்தார்கள், அவர்கள் கூடியிருந்த இடம் அசைந்தது. சபையார் ஜெபித்தார்கள், சங்கிலினால் கட்டப்பட்டு சிறைச்சாலை அடைக்கப்பட்டிருந்த அப்போஸ்தலனாகிய பேதுரு தேவதூதனால் விடுவிக்கப்பட்டான். பவுல் ஜெபித்தான், புபிலியனுடைய ஜுரமும் இரத்த பேதியும் நீங்கி சுகமானது. பிரியமானவர்களே, ஜெபியுங்கள், ஜெபியுங்கள், ஜெபியுங்கள். யாருடைய ஜெபம் கேட்கப்படும்? பிரியமானவர்களே, ஜெபிப்பதனால் மாத்திரம் யாருடைய ஜெபங்கள் கேட்கப்படும் என்று வேதம் மிக தெளிவாக சொல்லியிருக்கிறது. நீதிமான்களின் ஜெபம் கேட்கப்படும். நீதிமான்களின் ஜெபம் கேட்கப்படும். சங்கீதம் முப்பத்தி நான்காம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம், நீதிமன்கள் பதினைந்தாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாம் வசனம். செம்மையானவரின் ஜெபம் கேட்கப்படும். நீதிமன்றம் பதினைந்தாம் அதிகாரம் எட்டாவது வசனம். விசுவாசம் உள்ளவரின் ஜெபம் கேட்கப்படும். மத்தேயு இருபத்தி ஓராம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாவது வசனம். மார்க்கு பதினோராம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனம். ஒன்று யோவான் ஐந்தாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம். தேவ பக்தியுள்ளவரின் ஜெபம் கேட்கப்படும். யோவான் ஒன்பதாம் அதிகாரம் முப்பத்தி ஓராவது வசனம். தேவனுக்கு பயந்த ஜெபம் கேட்கப்படும். சங்கீதம் நூத்தி நாற்பத்தி ஐந்தாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம். கர்த்தருக்கு சித்தமான செய்கிறவர்களின் ஜெபம் கேட்கப்படும். யோவான் ஒன்பதாம் அதிகாரம் முப்பத்தி ஓராவது வசனம். இயேசுவின் நாமத்தில் கேட்கப்படும் ஜெபம் யோவான் பதினான்காம் அதிகாரம் பதிமூன்றாவது வசனம், பதினைந்தாம் அதிகாரம் பதினாறாவது வசனம். இயேசுவில் நிலைத்திருப்பவரின் ஜெபம் கேட்கப்படும். இயேசுவில் நிலைத்திருப்பவரின் ஜெபம் கேட்கப்படும். யோவான் பதினைந்தாம் அதிகாரம் பதினேழாவது வசனம். தேவனுடைய சித்தத்தின்படி செய்கிறவனுடைய ஜெபம் கேட்கப்படும். ஒன்று யோவான் ஐந்தாம் அதிகாரம் பதினான்காவது வசனம். கர்த்தருக்கு பிரியமானதை செய்கிறவன் ஜெபம் கேட்கப்படும். ஒன்று யோவான் மூன்றாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாவது வசனம். கற்பனைகளை கை கொள்கிறவன் ஜெபம் கேட்கப்படும். ஒன்று யோவான் மூன்றாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாவது வசனம். உண்மையான ஜெபம் கேட்கப்படும். சங்கீதம் நூத்தி நாற்பத்தி ஐந்தாம் அதிகாரம் பதினெட்டாவது வசனம். ஊக்கமான ஜெபம் கேட்கப்படும். ஒரு காரியத்தை ஜெபிக்கும் போது ஊக்கமாக heart and mind should coordinate, அந்த ஜெபம் கேட்கப்படும். யாக்கோபு ஐந்தாம் அதிகாரம் பதினாறாவது வசனம். கண்ணீரோடு உள்ள ஜெபம் கேட்கப்படும். ரெண்டு ராஜாக்கள் இருபதாம் அதிகாரம் ஒன்றிலிருந்து ஐந்து. அன்னாள் கண்ணீரோடு ஜெபித்தால் ஜெபம் கேட்கப்பட்டது. தன்னை தாழ்த்துகிறவருடைய ஜெபம் கேட்கப்படும். ரெண்டு நாளாகமம் ஏழாம் அதிகாரம் பதினான்காவது வசனம். லூக்கா பதினெட்டாம் அதிகாரம் ஒன்பதிலிருந்து பதினான்கு வரைக்கும். பிரியமானவர்களே, யாருடைய ஜெபங்கள் கேட்கப்படும் என்று வேதம் மிக தெளிவாக சொல்லுகிறது. ஒன்று, நீதிமான்கள் ஜெபம் கேட்கப்படும். செம் ரெண்டு, செம்மையானவரின் ஜெபம் கேட்கப்படும். மூன்று, விசுவாசமுள்ளவர்களாய் ஜெபம் கேட்கப்படும். நான்கு, தேவ பக்தி உள்ளவர்களின் ஜெபம் கேட்கப்படும். ஐந்து, தேவனுக்கு பயந்தவர்களின் ஜெபம் கேட்கப்படும். ஆறு, கர்த்தருக்கு சித்தமான செய்கிறவர்களின் ஜெபம் கேட்கப்படும். ஏழு, இயேசுவின் நாமத்தினால் கேட்கப்படும் ஜெபம் கேட்கப்படும். பிரியமானவர்களே, எட்டு, இயேசுவில் நிலைத்திருப்பவன் ஜெபம் கேட்கப்படும். ஒன்பது, தேவனுடைய சித்தத்தின்படி செய்கிறவனுடைய ஜெபம் கேட்கப்படும். பத்து, கர்த்தருக்கு பிரியமானது செய்கிறவன் ஜெபம் கேட்கப்படும். பதினொன்று, கற்பனைகளை கைக்கொள்கிறவன் ஜெபம் கேட்கப்படும். பனிரெண்டு, உண்மையான ஜெபம் கேட்கப்படும். பதிமூன்று, ஊக்கமான ஜெபம் கேட்கப்படும். பதினான்கு, கண்ணீரோடு உள்ள ஜெபம் கேட்கப்படும். பதினைந்து, தன்னை தாழ்த்துகிறவன் ஜெபம் கேட்கப்படும். பிரியமானவர்களே, இந்த நம்முடைய ஜெபம் கேட்கப்பட வேண்டும். ஜெபிக்கும் முன்னாடி நம்ம இருதயம் சிந்தையும் ரெண்டும் ஒன்றாக சேர்க்க வேண்டும். ஜெபிக்கும்போது சிந்தனைகள் பல இடம் இருந்தாலும் அந்த ஜெபமெல்லாம் ஏறெடுக்கப்பட மாட்டாது. ரெண்டாவது, யார் ஜெபித்தால் கேட்கப்படும்? ஒரு காரியத்திற்கு யார் ஜெபித்தால், ஒரு பிரச்சனைக்கு யார் ஜெபித்தால், ஒரு வேதனைக்கு, ஒரு நோய்க்கு யார் ஜெபித்தால் கேட்கப்படும் தெரியுமா? நீங்கள் ஜெபித்தால் தான் கேட்கப்படும். நீங்கள் ஜெபித்தாலும் கேட்கப்படும். உங்கள் பாத்திரத்தை கழுவி சுத்திகரித்து சுத்தப்படுத்தி நீங்கள் கர்த்தரிடத்தில் ஜெபியுங்கள், அதில் ஆசீர்வாதம் ஊற்றப்படும். அந்த ஜெபங்கள் ஏறெடுக்கப்படும். உங்கள் குடும்பத்தில் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் கணவன் மனைவி கைகோர்த்து அதிகாலையில் ஐந்து மணிக்கு எழுந்து நீங்கள் ஜெபித்து பாருங்கள், அந்த ஜெபம் கேட்கப்படும். நீ எவ்வளோ வேறு யார் எங்கெங்கெல்லாம் போய் நீங்கள் ஜெபம் பண்ண சொன்னாலும் அந்த ஜெபம்லாம் கேட்கப்படாது. யார் யார் ஜெபம் கேட்கப்படும் என்று வேதத்தை மிக தெளிவாக சொல்லப்படுகிறது. பிரியமானவர்களே, உங்களுக்கு பசியாக இருந்தால் நீங்கள் சாப்பிட வேண்டும். உங்கள் பசிக்கு மற்றவர்களை சாப்பிட சொல்லக்கூடாது. உங்களுக்கு நீங்களே ஜெபிக்க வேண்டும். நம்முடைய தேவன் மனதுருகிற தேவன். அவர் வாழ்வது நம் இருதயத்தில். கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள். அவர் அவர் ஆள் தத்துவம் உள்ளவர், பரிசுத்த ஆவியானவர், ஆள் தத்துவம் உள்ளவர். ஜெபியுங்கள். உங்கள் ஜெபம் கண்ணீரோடு ஜெபியுங்கள், உங்கள் ஜெபம் கேட்கப்படும். ஒருமனப்பட்டு ஜெபியுங்கள், உங்கள் ஜெபம் கேட்கப்படும். உள்ளத்தில் உண்மை உள்ளயோ உண்மையோடு ஜெபியுங்கள், உங்கள் ஜெபம் கேட்கப்படும். பரிசுத்தத்தோடு ஜெபியுங்கள், உங்கள் ஜெபம் கேட்கப்படும். விசுவாசத்தோடு ஜெபியுங்கள், உங்கள் ஜெபம் கேட்கப்படும்.